அது எப்படி மக்களை எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி பண்றாங்க? இப்ப முத்துக்குமரன் அவர்களுக்கு ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துட்டு, இல்ல சாச்சனா அவர்களுக்கு ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துட்டுன்னா யாருமே வந்து பேசுறாங்க இல்ல, ரிவ்யூ பண்றவங்க, அப்டேட் கொடுக்குறவங்க. அதே நேரத்துல சாச்சனா ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணாலோ இல்ல முத்துக்குமரன் அவர்கள் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ற மாதிரி வந்தாலோ அதை நாள் ஃபுல்லா இருந்து பேசி கொண்டிருக்காங்க, அதை ஹைலைட் பண்ணி பேசுறாங்க. அதே நேரத்துல சௌந்தர்யா, ஜாக்லின், அந்த கோவா கேங், ஸோ அவங்க ஒரு பக்கம், இன்னொரு புள்ளி கேங் Arun, அவங்க வந்து பண்ற விடயங்களை வந்து யாருமே வெளிச்சம் போடுறாங்கல்ல. அந்த அளவுக்கு காசு நல்லா வந்து கொண்டிருக்கு போல இருக்கு, பிஆர் அமௌண்ட். சரி, இப்ப வந்து என்ன அப்படின்னா Arun வந்து மாட்டிக்கிட்டாரு, இந்த டோல் டாஸ்கோட ரூல்ஸை வந்து மீறி இருக்காரு. அது அழகா முத்துக்குமரன் அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. ஆனா இது வந்து இனி என்ன பிரயோசனம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்த்துடலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்களுடைய பிஆர் நாடகம். இப்பதான் அந்த காதல் நாடகம் வெளியில வந்திருக்கு. அதை பற்றி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க வந்து அழகா ஒரு பந்தி போட்டிருந்தாங்க. அதுல மற்றும் பல விடயங்களை பற்றி நான் வருகின்ற நாட்கள்ல பேசுறேன். இப்போ ஒரு ஹைலைட் பண்ணி ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் உண்டு, அது என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள் வெர்சஸ் Arun. அதுல வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா லைவ்ல முத்துக்குமரன் அவர்கள், சாச்சனா அவர்கள், ராணவ் அவர்கள் பேசக்குள்ள அந்த கான்வர்சேஷன்ல முத்து ஒரு பாயிண்ட் வந்து பிடிக்கிறாரு. என்ன அப்படின்னா தர்ஷிகா அவுட்டான அந்த ரவுண்ட், எனக்கு தெரிஞ்ச 5வது ரவுண்ட் நினைக்கிறேன். அதுல வந்து ஃபர்ஸ்ட் Arun வந்து சிவகுமாரோட பொம்மைய அந்த டோல் ஹவுஸுக்குள்ள போய் வந்து வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அன்ஷிதார பொம்மைக்கு முத்துவோட வந்து போட்டி போடுவாரு. அதுல வந்து பொம்மை வந்து பாதியா கிழிஞ்சிரும். ஸோ இவர் வந்து திரும்ப அந்த டோல் ஹவுஸுக்குள்ள போய் வந்து அவங்களோட கிழிஞ்ச மீதி பக்கத்தை வந்து வைப்பார், சரிங்களா? ஸோ இதுல வந்து என்ன ஹைலைட் பண்ணணும்னா பிக் பாஸோட ரூல்ஸ் இந்த டாஸ்கில் ஒருக்கா நீங்க டோல் ஹவுஸ்க்குள்ள போய் ஒரு பொம்மையை வச்சிட்டீங்கன்னா நீங்க திரும்ப இன்னொரு பொம்மையை வைக்கக்கூடாது, அங்க போகக்கூடாது அப்படி என்பதுதான் இது. ஆனா இங்க Arun என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பொம்மையை வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு பொம்மையை வச்சு போட்டு திரும்ப இன்னொரு பொம்மையை வச்சிருக்காரு. அதே நேரத்துல இன்னொரு பிளேயரோட ஆட்டத்தை வந்து கெடுத்திருக்காரு. இப்ப முத்துக்குமரன் அவர்கள் வந்து Arun கிட்டே டைரக்டா கேட்டாரு. Arun சர்வசாதாரண சொல்றாரு, ஆமா ஃபர்ஸ்ட் நான் சிவகுமார்ன்றதை வச்சேன், அதுக்கப்புறம் உன்னை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக பண்ணேன், பொம்மை கிழிஞ்சு போட்டு பாதி நீ வச்சுட்டா மீதியை நான் வச்சேன் அப்படின்னு. இதெல்லாம் எங்க போய் சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல மக்களே. இந்த Bigg Boss 8 Tamil எப்படி இருக்குன்னா, இந்த பணக்காரங்க இருக்காங்கல்ல, சௌந்தர்யா, ஜாக்லின், Arun, Sivakumar, இப்படிப்பட்ட நபர்கள் எதை வேணுமென்னாலும் பண்ணலாம், அதை வெளியில இருக்க எவனும் பேச மாட்டான், கண்டுக்க மாட்டான். ஆனா அதுவே முத்துக்குமரன் அவர்களோ, மஞ்சரி அவர்களோ, சாச்சனா அவர்களோ, ஸோ இவங்க ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணா அதை நாள் ஃபுல்லா இருந்து பேசிக்கொண்டு இருக்காங்க. என்ன நியாயம் எப்படின்னு தெரியல. எனக்கு மனசாட்சி இருக்கு, நான் பேசியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. பட் இதை முத்து அவர்கள் கண்டுபிடிச்சாங்க பாருங்க, சபாஷ் முத்து. ஸோ ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனாவோட காதல் நாடகம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா ஆல்ரெடி நான் டெனிஸ் இந்த சேனல்ல வந்து அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆரம்பம் தெரியலன்னா பாருங்க.
இவங்க தான் Arun அவர்கள் விடயத்துல வந்தாங்க. Bigg Boss 8 தமிழ்ல அருணுக்கு துரோகம் நடக்குது, விஜய் சேதுபதி கொடுமைப்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி I stand with Arun மாதிரி இவங்களுடைய சோசியல் மீடியால ஒரு இது ஒன்று போட்டாங்க. இவங்களாம் வந்தாங்க, நாங்க ஒன்றும் இழுக்கல. அப்ப இவங்க நேத்து வந்து ஒரு பதிவு போட்டாங்க என்னன்னா, அருணோட ஆட்டத்துக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க என்ன தேவையில்லாம இழுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு பந்தியில போட்டாங்க. இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, Arun இல்லாம நான் வாழ இயலாது, அருண் தான் என்னுடைய உலகம், காதலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது என்ன, நேற்று சோசியல் மீடியால இந்த விடயம் போட்டுட்டாங்க. அப்ப இன்னைக்கு வந்து இதை வந்து போட்டிருக்காங்க. சில பேர் வேற கதை கட்டியிருக்காங்க போல இருக்கு, அர்ச்சனா வந்து அருணுக்கு லவ் இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க போல இருக்கு. ஆனா இப்படியான விடயங்கள், அதாவது Archana பிரேக்கப் Arun, Archana Arun காதல் இல்லை காதல் இருக்கு அப்படியானது கடந்த ஒரு வருஷமா ஓடிக்கொண்டு தான் இருக்கு. அப்பெல்லாம் இந்த அர்ச்சனா அவர்கள் வந்து நான் அருணை காதலிக்கிறேன், Arun தான் என்னுடைய உலகம் அப்படின்னு போடல. இப்ப ஏன் போடுறாங்கன்னா, Arun அப்படின்றவர் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, சரிங்களா? சௌந்தர்யா அப்படி எக்ஸ்போஸ் ஆனாங்களோ Arun எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. அப்படியே மார்க்கெட் இல்லாம போய்கொண்டிருக்கு. இந்த வீக் வந்து பாத்தீங்கன்னா அருணை தேடுறவங்க யாருமே இல்லை, காணாம போயிட்டாரு. எங்க அப்படியே காணாம போயிடுவாரோ அப்படி என்பதற்காக ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், இந்த Arun இருக்காருப்பா, Arun நல்லவர்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பதியான ஒரு பிஆர் ஒர்க் தான் அர்ச்சனா அவர்கள் பண்ணியிருக்காங்கன்றது மக்களோட கருத்து. மற்றும் பல விடயங்கள் டீட்டெயில் எடுத்துக்கொண்டிருக்கு, எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம், சரிங்களா? இப்படி பணத்துல மிதப்பவங்க, செலிபிரிட்டியை வச்சிருக்கவங்க எல்லாம் பிஆர் வேலை பார்த்து இப்படியே போய்கொண்டிருந்தா Muthukumaran அவர்களை போல திறமையான நபர்களோட கதி என்ன? மக்களை நம்பித்தான் அவங்க போயிருக்காங்க. தயவு செய்து மக்கள் புரிந்து கொள்ளுங்க. முத்து அவர்கள் நம்மளை போல நம்மளிருந்து வந்தவர், யாரையுமே நம்பாம மக்களை நம்பி வந்தவர், சரியான நபர் இந்த ஷோல ஜொலிக்கணும் என்றதான் என்னுடைய கருத்து. நன்றி.